ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா கொரோனா வைரஸ் தடுப்பு மருந்தான இந்த Arsenicum album மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்வோம். இந்த மருந்து மத்திய மாநில அரசுகளால் அங்கீகரிக்கப்பட்டு கொரோனா முதல் அலையில் நிறைய பேருக்கு கண்டிப்பாக பலன் தந்திருக்கும். நானும் என் பங்குக்கு ஒரு 2000 பேருக்காவது இலவசமாக கொடுத்தேன். அதில் பெரும்பாலான பேரும் எந்த பாதிப்பும் வந்ததாக எனக்கு சொல்லலும் இல்லை, அப்படி தெரியலை. அப்படி வந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். அப்படி முதல் அலையில் மிகவும் உபயோகமாக இருந்த இந்த ஆர்சனிக் ஆல்பம் 30 இதில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறது சந்தேகம் நிறைய நண்பர்களுக்கு இருக்கும். அதை பற்றிய குறிப்பு தான் இது. இது ஆங்கில மருத்துவத்தை மாதிரி ஹோமியோபதி மருத்துவத்தில் உயிர் காக்கும் மருந்தாக இது ஒரு முக்கிய மருந்தாக பங்கு வகிக்கிறது. இந்த வியாதியின் அறிகுறி இந்த மருந்துக்கு ஒத்து வந்தால் கண்டிப்பாக 100% குணப்படுத்தும். இதனுடைய அறிகுறி என்னவென்றால், முக்கிய அறிகுறி எரிச்சலுடன் வலி காணப்படும், மனமும் உடலும் அமைதியின்றி காணப்படும். ஒரு இடத்துல நோயாளியால் இருக்க முடியாது. சேர்லேருந்து பெட்டுக்கு போவாங்க, நாற்காலிலேருந்து படுக்கைக்கு போவாங்க, அப்புறம் படுக்கையிலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அப்படி இடம் புரண்டுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான மனநிலையில் உள்ள நோயாளிகளுக்கு இந்த மருந்து நல்ல பலன் தரும். உடல் சில்லுன்னு இருந்துட்டு மரண களைப்பாக ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்புறம் காய்ச்சலின் போது உஷ்ணத்தை விரும்பும் நபராகவும் இருக்கலாம். அப்புறம் நோயாளி சூடான ஒத்தடம் கொடுத்தா நல்லா இருக்கும்பாங்க. அப்புறம் வெந்நி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு இருந்தால் தொண்டை நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. சில நேரங்களில் காய்ந்து போய் தொண்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி, குளிர்ந்த தண்ணி அப்படி கொஞ்சம் குடித்து பார்க்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கும் இருக்கும் இந்த நோயாளிக்கு. அப்புறம் நோயாளியுடைய உபாதை 12 மணிலேருந்து 2 மணி வரை இருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நோயின் தீவிரம், காய்ச்சல், சளி அதிகமாக இருக்கும்போது இரவு நேரமாக கூட இருக்கலாம், பகல் நேரமாகவும் இருக்கலாம். அதுவும் இதனுடைய அறிகுறி தான். அது மட்டும் இல்லாமல் பயம், கொரோனானாலே பயம்தான். உயிரை பற்றிய பயம், மரணத்தை பற்றிய பயம். இந்த மருந்தானது மரணத்தை பற்றிய பயத்தை போக்கும், இருட்டை கண்டிய பயத்தை போக்கும். இப்படி பல விஷயங்களில் பயங்கிறத மாற்றும் அற்புதம் மருந்தாக இந்த ஆர்சனிக் ஆல்பம் 30 இருக்குது. கெட்டுப்போன உணவுப் பொருட்களையும் அழுகிய பழங்கள், காய்கறிகள் அதை தெரியாமலோ தெரிந்தோ உண்டாலும் அதனால் ஏற்படும் அறிகுறியையும் இம்மருந்து காட்டிவிடும், அதனுடைய பிரச்சனையும் தீர்க்கும்.
அதே மாதிரி இந்த ஆர்சனிக் ஆல்பத்தை நம்ம ஒரு பல முறை நிவாரணி என்றும் சொல்லலாம். ஜலதோஷம், காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, ஆறாத புண்கள், காயங்கள், வயிற்று புண்கள், தொண்டை பிரச்சனை, மணல்வாரி அம்மை போன்ற பல வியாதிகளுக்கும் ஆர்சனிக் ஆல்பம் நல்ல பலன் தருகிறது. எந்த நோயாக இருந்தாலும் நான் சொன்ன அறிகுறியில் எல்லா அறிகுறியும் இருக்கணும்னு கிடையாது. 2-3 அறிகுறி இருந்தால் கூட ஓரளவுக்கு கண்டிப்பாக பலன் தரும். இந்த மருந்தை 30வது வீரியத்திலேயோ இல்லைன்னா 6வது வீரியத்திலேயோ பொட்டன்சியில் சாப்பிட்டாலும் நல்ல ஒரு பலன் தரும். ஆனால் இந்த மருந்தை தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு எந்த ஒரு பலனும் கிடைக்கலன்னா கண்டிப்பாக நீங்கள் அருகில் உள்ள மருத்துவரை அணுகி அவருடைய அனுமதி பெற்றே சாப்பிட வேண்டும். ஒரு 3 நாட்கள் வரை சாப்பிடுவதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. சும்மா இந்த மருந்தையே நீங்கள் சாப்பிட்டுட்டுங்க, கொரோனாவுக்கு உள்ள அறிகுறியும் உங்களுடைய அறிகுறியும் சுத்தமாக மேட்ச் ஆகலைன்னா கேட்காது. அதனால் ஒரு 3 நாள் சாப்பிட்லாம். வேறு பிரச்சனையே இல்லை, குறைஞ்சிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நோய் தொற்று குறையலைன்னா கண்டிப்பாக 3 நாட்கள் முடிந்த பிறகு கொரோனா பரிசோதனையோ இல்லது நோய் தொற்றை கண்டறியும் பரிசோதனைகளோ நீங்கள் செய்தும் பார்க்கலாம். இந்த மருந்தானது இன்ஃப்ளூயன்சா சுரம், கொரோனா சுரம், சளி போன்ற எளிதில் வரக்கூடிய நோய்கள், தொற்றக்கூடிய நோய்களை தடுக்கும் தன்மை உள்ளது. நீங்கள் தெரியாமல் கூட்டமுள்ள இடத்தில் தெரியாமலோ தெரிந்தோ போய்விட்டாலோ 6வது வீரியத்திலேயோ இல்லது 30வது வீரியம் பொட்டன்சிலேயோ சாப்பிட்டாலும் நல்ல ஒரு பலன் தரும். ஓரளவுக்கு இந்த மருந்தை பற்றி தெரிந்த நண்பர்கள் இந்த மருந்தை உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு ஒரு 3 நாட்கள் தாராளம் உங்கள் செலவிலே வாங்கி கொடுக்கலாம். இதனால் அவர்களுடைய உயிரும் பாதுகாக்கப்படும், உங்களையும் மதிப்பாகவும் சந்தோஷமாகவும் நினைப்பார்கள். இந்த கொரோனா தொற்று காலத்தில் உங்களால் முடிந்த சேவை, மருத்துவ உதவியாக இருக்கட்டும், பண உதவியாக இருந்தாலும் உங்களால் முடிந்த உதவியை அருகில் உள்ளவர்களுக்கு நிச்சயம் செய்யுங்கள். தைரியம் மட்டுமே இந்த தொற்றிலிருந்து நம்மை காப்பாற்றும். பயம் கொண்டவரை மீண்டும் பயப்படுத்தாதீர். தைரியம் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.